Thagaval Arangam breaking news. அனைவருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தகவல் அரங்கம். நான் உங்கள் அகமது அசியாம். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போவது மிக மிக முக்கியமான விடயம். அது என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் கட்டுக்கடங்காத காட்டுத்தீ. இது பற்றிய முழுமையான விவரங்களை பார்ப்போம் வாருங்கள். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணம் los Angeles நகரில் கடுமையான காட்டுத்தீயினால் அங்கு அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. 1 மில்லியனுக்கும் அதிகமான மக்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. தீயணைப்பு பணிகளில் 750க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றார்கள். கடும் காற்று காரணமாக அங்கு வேகமாக காட்டுத்தீ பரவி வருகிறது. los Angeles நகரில் காட்டுத்தீ காரணமாக 37,000க்கும் மேற்பட்ட மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ளார்கள். இது வரலாற்றில் மிக மோசமான காட்டுத்தீயாக பார்க்கப்படுகின்றது. நிலவும் அதிகமான வெப்பம் மற்றும் நீர் பற்றாக்குறையினால் காட்டுத்தீயை கட்டுப்படுத்த முடியாமல் போனதாக தற்பொழுது சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவின் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் ஆனவர் இத்தாலிக்கான விஜயத்தை ரத்து செய்துள்ளார். இந்த பாரிய காட்டுத்தீயால் ஆயிரக்கணக்கான வாகனங்கள், வீடுகள், மரங்கள் எரிந்து நாசமாகியுள்ளது. 12,000க்கும் மேற்பட்ட நிலங்கள் தீயினால் கருகி அழிந்துவிட்டதாக தற்பொழுது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த காட்டுத்தீயால் 5 பேர் தற்பொழுது உயிரிழந்துள்ளதாகவும் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் என சொல்லப்படுகிறது. ஜனவரி 7ஆம் திகதி மணிக்கு 160 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியதால் இந்த காட்டுத்தீ பரவியதாக தற்பொழுது சொல்லப்படுகிறது. தொடர்ந்து 3 நாட்களாக காட்டுத்தீ பரவியதால் los Angeles நகரம் எரிமலை குழம்பு போன்று காட்சி அளிக்கின்றது. los Angeles பகுதியில் இருக்கும் பல ஹாலிவுட் நடிகர்களின் வீடுகளும் இந்த காட்டுத்தீயால் தீக்கிரையாகியுள்ளது. இதுவரை அமெரிக்காவில் இந்த காட்டுத்தீ காரணமாக 1,30,000 மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. 27,000 ஏக்கர் பரப்பில் பற்றி கொண்டிருக்கும் காட்டுத்தீயை அணைப்பதற்காக தீயணைப்பு வீரர்கள் கடுமையான போராட்டம் நடத்தி வருகின்றார்கள். இந்த பாரிய காட்டுத்தீயை அணைக்கும் பணிகளில் ஹெலிகாப்டர்கள், விமானங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த கடுமையான தீ விபத்து ஒட்டுமொத்தமாக அமெரிக்காவையும் உலுக்கியுள்ளது. அது மட்டுமல்லாமல் முழு சர்வதேசத்தையும் உலுக்கி இருக்கிறது. தற்போது அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கும் காட்டுத்தீயால் அமெரிக்காவின் பல பில்லியன் டாலர்கள் பெறுமதியான சொத்துக்கள் நாசமாகியுள்ளது. 100 பில்லியன் டாலர்களுக்கும் அதிகமான சொத்துக்கள் நாசமாகியுள்ளதாக ஒரு இணையதளம் செய்தி வெளியிட்டிருக்கின்றது.
குறிப்பாக அப்பாவி பலஸ்தீன் மக்கள் கொல்லப்படுவதற்கு இஸ்ரேலுக்கு பக்கபலமாக அமெரிக்கா இருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். தற்பொழுது அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கும் காட்டுத்தீயானது இறைவனின் சாபம் என சமூக ஊடகங்களில் விமர்சகர்கள் விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில் நாம் சொல்லும் விடயம் என்னவென்று சொன்னால், சோகத்துக்கும் வலிகளுக்கும் எல்லைகள் உண்டு. அது பலஸ்தீனாக இருந்தாலும் சரி, அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, சோகங்களும் துன்பங்களும் நீங்க இறைவனை பிரார்த்திப்போம். இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கின்றோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் நன்றி, வணக்கம்.